இன்றைக்கி தட்டைப்பயிறு குழம்பு தான் வைக்க போகிறேன். சுவையான தட்டைப்பயிறு குழம்பு சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சத்தான தட்டைப்பயிறு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். சைடிஷாக இதுக்கு வடை வச்சுருக்கேன். வடையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தட்டைப்பயிறு பாருங்கள், ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தட்டைப்பயிறு ஒரு கை எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி அது குக்கரில் சேர்த்திக்கலாம். ஒரு எட்டு பல்லு பூண்டு சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு கேரட் மட்டும் போட்டுக்கிறேன். தோலெல்லாம் சீவிட்டு ஒரு கேரட்டு முழுசாக போட்டுக்கிறேன். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு விசில் இல்லை நாலு விசில் நல்லா வரட்டும். வேகட்டும். அடுத்து அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் எடுத்து சேர்த்திக்கிறேன். ஒரு அஞ்சாறு பல்லு சின்ன வெங்காயம் வெட்டி சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்திக்கிறேன். ஒரு தக்காளி மட்டும் அரைச்சி சேர்த்திக்கிறேன். ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு தக்காளி எட்டு அரைச்சி சேர்த்திக்கிறேன். பெரிய தக்காளியாக இருக்குது, அரைச்சி சேர்த்திக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் ரெண்டு ஸ்பூன். மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன் தேவையான அளவுக்கு. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிட்டேன். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணங்கட்டும். அடுத்து காய் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு என்ன காய் வேணுமோ அந்த காய் சேர்த்திக்கலாம். நான் பீக்கங்காய் தான் சேர்த்திருக்கேன் இன்றைக்கி. பீக்கங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. கடைஞ்சி விட்டாச்சு. நான் ஒன்றுக்கு ரெண்டாக கடைஞ்சி விட்டுருக்கேன். நீங்கள் நைஸாக கடைஞ்சிக்கிறதா இருந்தாலும் கடைஞ்சிக்கலாம். அடுத்து நல்லா பாரு, காயெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். நல்லா காய் நல்லா காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா ஒரு கிளறி கிளறிக்கலாம். கிளறி விட்டுக்கிறேன். அடுத்து புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை சேர்த்திக்கிறேன். சேர்த்தி கிளறி விட்டுக்கலாம். காயோடவே புளி ஊற்றினா இன்னும் நல்லா புளி பிடிச்சி நல்லா வேகும். அடுத்து வேக வச்சுருக்க இந்த பருப்பு சேர்த்திக்கிறேன். தட்டைப்பயிரை சேர்த்திக்கிறேன். தட்டைப்பயிரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்த்தி கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். கலந்து நல்லா வரட்டும். நல்லா கொதி வரட்டும். இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் முதல் நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் பச்சை வாசம் போகும். இது சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு இன்னும் நல்லா இருந்தது. நல்லா கொதி வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. நம்மளுக்கு சுட சுட தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட தட்டைப்பயிறு குழம்பு. தட்டைப்பயிறு சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி ஒரு தடவை தட்டைப்பயிர் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தட்டைப்பயிறு கொஞ்சம் ஊற வச்சா அதிகமாக இருக்கும். ஊற வச்சும் செய்யலாம், அப்போதைக்கப்போ கழுவியும் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும்.